ஜனநாயக ரீதியாக நாங்கள் பார்க்கின்ற போது ஒவ்வொரு அரசியல் கட்டமைப்புகளிலும் ஆளுங்கட்சி இருப்பதை போன்று சக்திமிக்க எதிர்க்கட்சிகள் இருப்பதும் மிக முக்கியமான விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எங்களுக்கு தெரியும், இப்போது இருக்கக்கூடிய அரசாங்கம் பார்லமன்றத்திலே அதிகூடிய பெரும்பான்மையினர் இருக்கக்கூடிய அரசாங்கம் தான் என்பிபி கட்சியைச் சேர்ந்த உறுப்பினர்கள் தான் அதிகமாக இருக்கின்றார்கள். இப்போது நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட அதிக பெரும்பான்மையுடன் அவர்களது பிரதிநிதித்துவம் காணக்கூடியதாக இருக்கின்றது. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலின் போது இந்த கட்சிக்கு எத்தனை உறுப்பினர்கள் இருந்தார்கள்? ரெண்டு உறுப்பினர்கள் போட்டியிடுவதன் மூலம் கிடைக்கப்பட்டது. தேசிய பட்டியல் ஊடாக ஒரு உறுப்பினர், மொத்தமாக மூன்று உறுப்பினர்கள் தான் இருந்தார்கள். இவர்கள் எதிர்க்கட்சியில் இருந்து கொண்டு அவர்களது அரசியல் செயற்பாட்டின் வேகத்தையும் விவேகத்தையும் அதிகரித்து செயற்பட்டதன் விளைவாகத்தான் இப்போது ஆளும் கட்சியாகவும் அதிலும் அதிகூடிய பெரும்பான்மையையும் வரலாற்றிலே பெற்றிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதே போன்றுதான் உள்ளூராட்சி மன்றங்களிலும் ஆளும் கட்சி இருப்பதை போன்று எதிர்கட்சியிலும் சக்திமிக்க அதற்கு பொருத்தமான உறுப்பினர்கள் இருப்பது மிகவும் முக்கியமான விடயமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் அவ்வாறான சந்தர்ப்பத்தில் தான் மக்களுக்கு சிறந்த சேவைகளை ஒவ்வொருவரும் வழங்குவதற்கு முற்படுவார்கள். ஆளும் கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் தவறு செய்தால் அல்லாவிட்டால் ஊழல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டால் அதனை எதிர்த்து பேசுவதற்கு இந்த எதிர்கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக இருக்க வேண்டும். இதே நேரம் புதிய தேர்தல் முறையினூடாக எங்களுக்கு தெரியும், முன்னா முன்னைய காலங்களில் இருந்த தேர்தல் முறையின் பிரகாரம் ஒவ்வொரு கட்சிகளும் அதிகப்படியான உறுப்பினர்களை பெற்றுக்கொள்கின்ற கட்சியிலிருந்து அதிகப்படியான விருப்பு வாக்குகளை பெற்றுக்கொள்கின்ற நபர் அந்த அந்த உள்ளூராட்சி மன்றத்து தலைவர், தவிசாளராக, நகர முதல்வராக தேர்ந்தெடுக்கப்படுகின்றார். அதே போலதான் இந்த தேர்தல் புதிய தேர்தல் முறையில் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய தேர்தல் முறையின் பிரகாரம் அதிகூடிய உறுப்பினர்களை பெற்றுக்கொள்கின்ற போது அந்த கட்சியின் செயலாளர் மூலமாக அந்த பிரதேச சபைக்கு தவிசாளரையோ நகர முதல்வரையோ நியமித்துக் கொள்ள முடியும். இவர்களுக்கு எவருக்கும் அதிகூடிய உறுப்பினர்களின் எண்ணிக்கையை பெற்றுக்கொள்ள முடியாமல் போனால் மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் வருகை தந்து அந்த உள்ளூராட்சி மன்றத்துக்கு அந்த சந்தர்ப்பத்தில் தான் அந்த தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வர்களிலிருந்து ஒருவரை தவிசாளராகவும் இன்னொருவரை உப தவிசாளராகவும் தேர்ந்தெடுக்கக்கூடிய சந்தர்ப்பம் காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தில் அவர் எதிர்கட்சியில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருத்தர் நன்மதிப்புள்ள ஒருவராக இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் அவருக்கு தவிசாளராக வரக்கூடிய வாய்ப்பும் இந்த புதிய தேர்தல் முறையிலே காணக்கூடியதாக இருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் நான் ஏற்கனவே கூறியதை போன்று ஒரு சரியான சேவையை மக்களுக்கு வழங்குவதற்காகவும் உள்ளூராட்சி மன்றங்களின் ஊடாக ஊழல் நடவடிக்கைகளில் ஈடுபடுவதை குறைத்துக் கொள்வதற்காகவும் இல்லாமல் ஒழிப்பதற்காகவும் உள்ளூராட்சி மன்றங்களிலே ஆளுங்கட்சியை போன்று எதிர்கட்சியில் இருக்கக்கூடியவர்களும் தேவையாக இருக்கின்றார்கள். இப்போது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு தான் அதிகமான இடங்களிலே பேசப்படுகின்ற ஒரு விடயம்தான் கள்வர்களை நியமிக்க வேண்டாம், அல்லாவிட்டால் திருடர்களை நியமிக்க வேண்டாம் என்று சொல்லி.